வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கவிதை பகுதி புலன்களோடு கரணமும் ஆவியும் போந்து நின்ற விருப்புடன் மானிடன் நலங்கள் ஏது விரும்புவன், அங்கு அவை நன்னுறப் பெறல் திண்ணமதாம் என இலங்கு நூலுணர் ஞானியர் கூறுவர். யானும் மற்றது மெய்யெனத் தேர்ந்துளேன். விலங்கியற்கை இலை எனில் யாமெலாம் விரும்பு மட்டினில் விண்ணுறலாகுமே. மிக அற்புதமான கவிதை இது. எனக்கு மிக மிக பிடித்த, என் மனதை கொள்ளை கொண்ட கவிதை என்றே நான் சொல்வேன். பாரதி சொல்றார், எனக்கு ஒரு பொருள் மீது ஆசை இருக்கிறது, அல்லது ஒரு செயல் நான் செய்ய வேண்டும், ஒன்றை நான் அடைய வேண்டும், ஒரு 10 கோடி ரூபாய்க்கு நான் அதிபதி ஆகணும், அரண்மனை போல ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், அல்லது ஞானம் பெற வேண்டும், இந்த பிறவியிலேயே இந்த வினை பதிவுகளையெல்லாம் கழித்து இறைநிலை உணர்வு பெற வேண்டும். இப்படி எந்த விருப்பமாக இருந்தாலும் அது நிச்சயம் நிறைவேறும். எப்படி நிறைவேறும்? அந்த வழி சொல்லி கொடுக்கிறார் பாருங்க. புலன்கள், 5 புலன்கள், கரணம் என்பது அந்த கரணம் என்று சொல்வோம் அல்லவா, அந்த மனம், ஆவி, உயிரும் எல்லாம் ஒருங்கிணைந்து அந்த ஒரு விருப்பத்தின் மீது நிக்கணும். இந்த லேசர் ஷார்ப் ஃபோக்கஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது போல நம்முடைய நாடி நரம்பு இரத்த நாளங்கள் நம்முடைய உயிரில், மனதில், புலன்களில், அறிவில் அனைத்திலும் எந்த ஒரே ஒரு விருப்பம் வியாபித்து நிற்கிறதோ அதை நாம் உறுதியாக அடைய முடியும் என்று இதுவரை வந்த மெய் நூல்களையெல்லாம் கற்று தெளிவடைந்த ஞானிகள் சொல்கிறார்கள். நானும் கூட அதை உண்மை என்பதை பரீட்சித்து பார்த்து தெரிந்து கொண்டிருக்கிறேன். அதை நல்லா கவனிங்க. அவங்க சொன்னாங்கன்னு நான் உங்ககிட்ட சொல்ல வரல. என்னுடைய சொந்த அனுபவத்தில் அது உண்மைதான் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு நான் அதை இப்பொழுது உங்களிடம் சொல்கிறேன். அப்படி நாம் விரும்பியதை அடைவதற்கு, மனம் ஒருமுகப்பட்டு ஒன்றையே நினைப்பதற்கு எது தடையாக இருக்கிறது என்றால் நம்மிடம் உள்ள அந்த விலங்கின பதிவுகள். அது மட்டும் போயிடுச்சுன்னா நாம் அனைவரும் நினைத்த மாத்திரத்தில் விண்ணுலக நன்மைகளை பெற முடியும். பாரதி சொன்னார், அருட்தந்தை அந்த விலங்கின பதிவுகளை போக்குவதற்கு நமக்கு அகத்தவம் தந்தார். தவம் செய்ய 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 நம்மிடம் உள்ள விலங்கின பதிவுகளெல்லாம் மாறி நாம் எந்த ஒன்றை நினைக்கிறோமோ அதை அடைவது திண்ணம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.